ஹாய் ஃப்ரெண்ட், நாங்கள் மொட்டை மாடியில் பாருங்கள், பேக் பேக்கில் வச்சுருந்தோம். பேக்கில் வச்சு நல்லா பெருசாகிருச்சு. நிறைய உடச்சி விட்டுருந்தோம். உடச்சி விட்டும் நல்லா காய்ச்சிருக்கு. இதை பாருங்கள், இப்போ நம்ம பறிக்கலாம் காயை. சப்போட்டா காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே நாங்கள் ஊருக்கு போயிட்டு வந்து பார்க்குறங்காட்டிக்கும் நல்லா பெருசாயிருச்சுங்க எல்லாமே. ரெண்டு கா பழம் பழுத்தே போச்சு, நாங்கள் பறிக்காத விடவே.
அதானா?
இன்னும் இருக்கு அந்த சைடு பாருங்க. இந்த மாதிரி பெரிய பேக்காக வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு இது மாதிரி வச்சிங்கன்னா பாருங்க எவ்வளோ தடியாக இருக்கு பாருங்க. மரம் நிறைய காய்ச்சுது. அப்பப்போ ஒன்று ரெண்டு காய்க்கும். இப்போ இது பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்கு. எல்லாம் இதெல்லாம் அரும்பு எடுக்கும். அரும்பு எடுத்து மறுபடியும் மறுபடியும் காய்ச்சிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம மாடி தோட்டத்திலே இந்த மாதிரி வைக்கலாங்க. பாருங்க எல்லாம் இதெல்லாம் அரும்பு தான், காய் விடும். பாருங்க இப்போ இவ்வளோ காய்ச்சிருக்கு, எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்க. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. மாடி தோட்டத்தில் தானே வராது அப்படின்னெல்லாம் இல்லவே இல்லை. பேக்கில் வச்சாலே வரும். ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக நம்ம வீட்டில் இருந்து செடி வளர்த்து நம்மளே சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, நம்ம மருந்து இல்லாத விளைய வச்சது.